ஒரு மனம் திரும்புதலுக்காக ஆண்டவர் சொல்றாரு, இஸ்ரவேலே, யூதாவே, விழுந்தவன் எழுந்திருக்கிறது இல்லையா? வழி தப்பி போயிட்டான், அவன் திரும்புறது இல்லையா? நீனும் தகப்பன்ட்டு திரும்பு, நீனும் எழுந்து வா. ஊர் சுற்றி விபச்சாரிகளிடத்திலே போய் வேசித்தனம் பண்ணி தன் எல்லாவற்றையும் தன் நண்பர்களோடு சேர்ந்து அழித்து விட்டு ஒரு பன்றி மேய்க்கிற இடத்தில் போய் பன்றியின் தவிட்டினாலே தன் வயிற்றின் பசியை ஆற்றிக்கொள்வதற்கு முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவன் ஒரு நாள் ஒன்றை நினைக்கிறான், என் தகப்பனுடைய வீட்டில் இருக்கிற வேலைக்காரர்களுக்கெல்லாம் நல்ல உணவு பரிபூர்ணமாய் கிடக்கும் போது எனக்கு ஏன் இந்த தவிப்பு என்பதை உணர்ந்து விழுந்த அவன் எழுந்திருக்கும்படி ஒரு முடிவெடுக்கிறான். வழி தப்பி போன அவன் மீண்டும் திரும்புவதற்கு ஒரு முடிவெடுக்கிறான். அவன் எழுந்து என் தகப்பனிடத்திலே போவேன், எழுந்து என் தகப்பனிடத்திலே போவேன். அதான் மனம் திரும்புதல். எழுப்புதல் என்பது மனம் திரும்புதலோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. அந்த மனம் திரும்புதலோடு உண்டாகிற எழுப்புதல் எனக்குள்ள எண்ணத்தை உண்டாக்குகிறது. நான் இழந்து போன மகிழ்ச்சியை எனக்கு கொடுக்கிறது. மகிழ்ச்சி எனக்கு எப்படி கிடைக்கிறது? என் தகப்பனுடைய வீட்டிற்கு போகும்போது, என் அப்பாவுடைய சமூகத்திற்கு போகும்போது. இந்த உலகத்தில் கோடிகளை கொடுத்தாலும் எனக்கு திருப்தி ஆகாது. ஆனால் தேவ சமூகத்தில் ஜெபிக்கும் போது ஆண்டவருடைய பிரசன்னத்தை அனுபவிக்கிற அந்த நேரத்தை போல உலகத்தில் வேற எந்த நேரம் எத்தனை கொடுத்தாலும் எனக்கு வேணாம் ஆண்டவரே.